ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் அன்பு கலந்த வணக்கங்கள். இன்றைக்கு நாங்கள் ஆன்மீகம் சம்பந்தமான பதிவில் பார்த்தீங்கன்னா சுக்கிர தோஷத்தை நீக்கம் தானம் என்ன அப்படின்னு சொல்லி பார்க்கலாம் வாங்க. அதாவது ஒருவருடைய ஜாதகத்தில் சுக்கிரன் சிறப்பாக இருந்தால் அவர் வந்து ராஜயோக வாழ்க்கை வாழ்வார் என்றும் எந்தவித குறையும் இல்லாமல் இருப்பார் அப்படின்னு சொல்லியும் கூறப்படுகிறது. அப்படிப்பட்ட சுக்கிரன் ஒருவேளை வந்து தோஷமாக வந்திருந்தால் அவர்கள் வாழ்க்கையில எவ்வளவு செல்வங்கள் இருந்தாலும் அவை அனைத்தையுமே வந்து இழக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை வந்து உண்டாகும் என்று சொல்லப்படுகிறது. அப்படி ஒருவேளை வந்து சுக்கிர தோஷத்தால் வந்து பாதிக்கப்பட்ட அனைத்து செல்வங்களையும் இழந்து விட்டவர்கள் இந்த பரிகாரங்களை வந்து நீங்க செய்தீங்கன்னு சொன்னா சுக்கிர யோகம் பெற்று வந்து சிறப்பான வாழ்க்கையை வந்து வாழ்வீங்க. அது என்ன பரிகாரம் அப்படின்னு சொல்லி பார்க்கலாம் வாங்க. அன்றாடம் நம்மளுடைய வாழ்க்கையை வந்து வாழ்வதற்கு தேவையான அனைத்து விதமான சுகபோகங்களை வந்து தரக்கூடியவராக இருக்கிறவர் தான் வந்து சுக்கிர பகவான். நவக்கிரகங்கள்ல வந்து ஒருவராகவும் இவர் வந்து இருக்கிறார். மேலும் வந்து இவர் வந்து மகாலட்சுமியினுடன் வந்து பிறந்தவராகவும் திகழக்கூடியவர் என்பதால் தான் இவரின் அருள் வந்து கிடைத்து விட்டால் மகாலட்சுமியின் அருளும் வந்து கிடைத்து விடும் என்று சொல்லப்படுகிறது. அதனால் தான் சுக்கிர கோரையில மகாலட்சுமியை வந்து வழிபாடு செய்யணும் என்று சொல்லப்படுகிறது. அப்படிப்பட்ட சுக்கிரனால் வந்து ஏற்படக்கூடிய பாதிப்பு நீங்கவும் சுக்கிர தோஷம் வந்து நீங்கவும் செய்ய வேண்டிய பரிகாரங்களை பற்றி பார்க்கலாம். அதாவது சுக்கிர பகவானின் அருள் கிடைக்கணும்னு சொன்னா வறுமையால் வந்து கஷ்டப்படுபவர்களுக்கு புதிதாக ஆடைகளை வந்து வாங்கி நீங்க தானமாக கொடுக்கலாம். இதோடு மட்டுமில்லாமல் சுக்கிர பகவானுக்குரிய ஆலயமாக வந்து ஸ்ரீரங்கம் இருக்கிறது. ஸ்ரீரங்கத்திற்கு வந்து சென்று சுக்கிர தாழ்வாரை வந்து முதல்ல வந்து வழிபாடு செய்யணும். பிறகு வந்து ராமானுஜரை வந்து வழிபாடு செய்யணும். அடுத்ததாக வந்து கம்பத்தடி ஆஞ்சநேயரை வந்து இருப்பார், அவரை வந்து வழிபாடு செய்யலாம். பிறகு வந்து மகாலட்சுமியை வழிபாடு செய்துவிட்டு வந்து ரங்கநாதரை வழிபாடு செய்யணும். இந்த முறையில ஸ்ரீரங்கம் சென்று வந்து வழிபாடு செய்தீங்கன்னு சொன்னா சுக்கிரனின் அருள் வந்து பரிபூர்ணமாக கிடைக்கும் என்று கூறப்படுகிறது. சரி, இப்போது வந்து சுக்கிர தோஷம் நீங்க வந்து நம்ம செய்ய வேண்டியதை பார்க்கலாம். இதற்கு வந்து சுக்கிர பகவானுக்குரிய வந்து தானியமாக இருக்கக்கூடிய மொச்சை வேண்டும். அதாவது வெள்ளை நிற துணியில புதிதாக வாங்கி கொள்ளுங்கள். அதை வந்து நம்மளுடைய தலைக்கு வைக்கும் அளவிற்கு தலையணையை வந்து உர போல வந்து தைத்து கொள்ளுங்கள். அதற்கு உள்ள பார்த்தீங்கன்னா வெள்ளை மொச்சையை வந்து போட்டு நிரப்புங்கள். சிறிதளவு தலையணியாக வந்து இருந்தாலும் பரவாயில்ல, எப்படி வந்து தயார் செய்தாலும் இந்த தலையணியை வந்து தொடர்ச்சியாக வந்து ஒன்பது நாட்கள் இரவு படுக்கும் பொழுது வந்து நீங்க வந்து தலையணியாக வந்து பயன்படுத்தணும். பத்தாவது நாள் காலையில அந்த தலையணைக்குள்ள வந்து இருக்கக்கூடிய அந்த மொச்சையை எடுத்து வேக வைத்து அதை வந்து காக்கைக்கு நீங்க தானமாக போடலாம். அந்த வெள்ளை துணியை வந்து மரத்தடியில கால்படாத இடத்துலயோ நீங்க போட்டு விடலாம். இப்படி வந்து நீங்க அந்த வேக வைத்த மொச்சையை வந்து காக்கைக்கு தானமாக கொடுப்பதன் மூலம் உங்களுடைய வாழ்க்கையில இருக்கக்கூடிய சுக்கிர தோஷம் அனைத்தும் நீங்கும். சுக்கிர தோஷத்தால் ஏற்படக்கூடிய செல்வ இழப்புகளை வந்து ஈடு செய்யும் அளவிற்கு வருமானமும் உண்டாகும். சுக்கிரனின் அருளை வந்து பெறவும் சுக்கிர தோஷங்கள் நீங்கவும் மேற் சொன்ன இந்த பரிகாரத்தை வந்து நீங்கள் செய்து பாருங்க. முழு மனத்தோடு செய்தீங்கன்னு சொன்னா கண்டிப்பான முறையில சுக்கிரனின் அருள் வந்து உங்களுக்கு பரிபூர்ணமாக கிடைக்கும். இழந்த செல்வம் அனைத்தையும் நீங்க திரும்ப பெற முடியும் என்ற தகவலையும் கூறிக்கொண்டு இன்றைய ஆன்மீகம் சார்ந்த பதிவை நிறைவு செய்து கொள்கிறேன். இதே மாதிரி இன்னும் ஒரு மற்றும் ஒரு ஆன்மீகம் சார்ந்த பதிவோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி.